ஹாய், வணக்கம். How are you all? இந்த வாரம் வந்து நம்ம பார்க்க போகிறது third tips to become a super woman. First self confidence சொன்னேன், and then believe in your செல்ஃப்னு சொல்லியிருக்கேன். இப்போ தேர்டு பார்த்தீங்கன்னா, don't hesitate in your life. நம்ம வாழ்க்கையில் நம்ம முன்னேற்றத்துக்கு பெரும் தடையாக இருக்கிறது எதுன்னு பார்த்தோம்னா ஹெசிடேஷன், தயக்கம். எதுவாக இருந்தாலும் நம்ம செய்யலாமா, நம்மளால முடியுமா, எப்படி இப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னு ஒரு தயக்கத்திலேயே நம்ம வாழ்க்கை இருக்கிறதுனால நம்ம ரொம்ப பின்னோக்கி நம்ம வாழ்க்கையில் போகிறோம் அப்படின்றது நம்ம யாருக்குமே தெரியறதில்ல. ஸோ ஹெசிடேஷன்றது நம்ம லைஃப்பில் இருக்கவே கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு குட்டி கதை. ஸோ உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நிலாவில் யார் காலை முதல் முதல்ல எடுத்து வச்சாங்க அப்படின்னா எல்லாரும் டக்குன்னு சொல்லிடுவீங்க, நீல் ஆம்ஸ்ட்ராங் அப்படின்ட்டு. ஏன்னா அவரோட பேர் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கு, நிலாவில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு லேண்ட் ஆனவர் அவர் தான் அப்படின்னு. பட் ஆனால் அதோட ஸ்டோரியை பார்க்கும்போது இங்கேருந்து ஒரு பெரிய விஞ்ஞானிகள் டீமு, அதுக்கு கேப்டனாக ஒருத்தர் இருந்தார். அந்த கேப்டன் தான் அந்த டீமை லீட் பண்ணி இந்த ஸ்பேஸ் ஜெட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. ஸ்பேஸ் ஜெட் வந்து நிலாவை நெருங்கிடுச்சு. ஸோ நமக்கு இங்கேருந்து கண்ட்ரோல் ரூம்லேருந்து அவங்களுக்கு மெசேஜஸ் வருது, எஸ், நீங்கள் நிலாவை நெருங்கிட்டீங்க, நெருங்க போகிறீங்க, நீங்கள் ready to land on the moon அப்படின்ற ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்துட்டுருக்கு. அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. Yes captain, land on the moon, it's now time to land on the moon அப்படின்ற வாய்ஸ் கேட்குது. அந்த ஒரு நிமிஷம் வந்து அவர் ஹெசிடேட் பண்ணுறாரு. ஏன்னா புது இடம் இல்லையா, நிலா இது வரைக்கும் எப்படி இருக்கும்னு தெரியாது, நம்ம காலை வைக்கலாமா வேண்டாமா அப்படின்னு ஒரு தயக்கத்தில் அவர் ஒரு ஃபியூ மினிட்ஸ் வந்து யோசிச்சுட்டு இருக்காரு. அந்த captain who leads the team to space, அந்த நிலாவுக்கு கொண்டு போனவர் அவர் தான், நிறைய எஃபர்ட் போட்டார். அது மறுபடியும் வாய்ஸ் வந்துகிட்டே இருக்கு, yes come on land on the moon, land on the moon வரும்பொழுது உடனே நீல் ஆம்ஸ்ட்ராங் கூட இருந்த அவர் டீமில் ஒன் ஆஃப் the member அவர் என்ன பண்ணுறாரு, டக்குன்னு வந்து தன்னோட காலை எடுத்து நிலாவில் வச்சு லேண்ட் ஆயிடுறாரு. அப்போது who's first land on the moon அப்படின்னு சொல்லும்போது நமக்கு நீல் ஆம்ஸ்ட்ராங் அப்படின்றது எல்லாருக்கும் உலகத்திலே அவரோட பேர் ரெக்கார்ட் ஆகுது. அப்போது ரெண்டாவதாக கால் எடுத்து வச்சவர் அவர் தான் captain, he leads the team. இவ்வளோ எஃபர்ட் போட்டிருப்பாரு, எல்லாமே போட்டிருந்தோம். அந்த ஒரு சில நிமிட தயக்கம் அண்ட் ஹெசிடேஷனால அவரோட பேர் இன்னைக்கு யாருக்குமே தெரியாமல் போயிடுச்சு. ஸோ நம்ம வாழ்க்கையில முன்னேறதும் அப்படிதான். நம்மளோட தயக்கம் நம்ம யோசிச்சுக்கிட்டே இருந்தோம்னா அடுத்தவன் நம்ம முன்னாடி முன்னேறிட்டு போய்கிட்டே இருக்கான். ஸோ ஒரு விஷயத்தை நம்ம செய்யணும் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டோமா, அதை உடனே, அதனால தான் அந்த காலத்துல சொன்னாங்க, நன்றே செய் இன்றே செய், உடனே அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். ஸோ நீங்கள் சூப்பர் உமன்ஸாக மாறணும் அப்படின்னா ஹெசிடேஷன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை, தயக்கம் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்கள் லைஃப்பில் இருக்கவே கூடாது. அதை தூக்கி போட்டுட்டு என்ன செய்யணும்னு முடிவெடுக்கிறீங்களோ அதுக்கான பிளானை பண்ணி இமீடியட்டாக ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா you are a super woman.
Join us. Superstar Academy.